அவுது இல்லாமின ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நேற்று இப்ராஹிம் டரோரா என்பவர் நேற்று இன்று அவர் உலக ஊடகங்களை மிகவும் ஆக்கிரமித்து வருகிறார். ஆப்பிரிக்காவை எப்படி அவர் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கிறார், ஆப்பிரிக்காவை எப்படி அமெரிக்கா முதலாய சுரண்டல் நாடுகளில் இருந்து விடுவித்தார் என்பதை அவர் அடிக்கடி பேசுகின்றார். நேற்று ஒரு அதிர்ச்சி தகவலை சொன்னார். அவருக்கு உலகம் முழுவதும் இருந்து கரஸ்பாண்டன்ஸ் வருகிறதாம். நேற்று ஒரு ரகசிய கடிதம் வந்திருக்கிறது. அவருடைய செயலாளர் அந்த ரகசிய கடிதத்தை கொடுத்திருக்கிறார். அது எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் இஸ்ரேலில் இருந்து வந்தது. அவருக்கு ஒன்று பாயிண்ட் ரெண்டு பில்லியன் டாலர் ரெண்டு ஒன்று பாயிண்ட் ரெண்டு பில்லியன் டாலர் லஞ்சமாக தருகிற, லஞ்சம்னு இல்லை தருகிறோம், நீங்கள் காசாவை பற்றி பேசக்கூடாது, பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார்கள். அதோடு இஸ்ரேலுக்கு இஸ்ரேல் இன்ட்ரெஸ்டட் கம்பெனிஸ் ஆப்பிரிக்காவில் வருவதற்கு உதவி செய்ய வேண்டும். நீங்கள் எத்தனை கம்பெனிகளுக்கு உதவி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமான பணம் தரப்படும். இந்த ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் டாலரை நீங்கள் வந்து நீங்களே வைத்து கொள்ளலாம், இன்னும் தேவைப்பட்டால் நாங்கள் நிறையவே தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலு அமெரிக்காவிலிருந்து தட்டி பறித்து வாங்கிட்டு இருக்காங்க, அதை தான் சொல்லலாம். ஆனால் இப்ராஹிம் டொரோட்டோரியாவுக்கு அந்த பணத்தை லஞ்சமாக கொடுக்க அவனால் முடிகிறது. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இது கிஃப்ட் இல்லை, இது எக்ரிமெண்ட் இல்லை, இது பச்சையாக ஒரு தலைவனை விலைக்கு வாங்குகின்ற லஞ்ச பணம். நான் எந்த பாணியில செயல்பட்டு கொண்டு இருக்கிறேன், எப்படி இந்த லஞ்ச லாவணியங்களுக்கு எதிராக நான் போராடி கொண்டிருக்கிறேன் என்பதை அறியாத முட்டாள்கள் தான் இந்த செயலை செய்வார்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இனி நான் காசாவில் அதிகமாக கவனம் செலுத்துவேன், பாலஸ்தீன பிரச்சனையில் நான் அதிகமாக கவனம் செலுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இஸ்ரேல் அங்கே போய் அவரை சீண்டி, அவர் இப்போ இது வரைக்கும் ஒரு மாதிரி இந்த கம்யூனிஸ்ட் ஸ்டைலில் பேசிட்டு இருந்தவரை கொஞ்சம் இறைவனின் பக்கம் திருப்புவார்கள் போல தெரிகிறது. அடுத்து அதோடு மட்டுமல்லாமல் காசாவில் முழு கவனத்தையும் செலுத்துகின்ற ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதோட அவர் இஸ்ரேலு கம்பெனிஸ் எல்லாம் அதிகமாக கம்பெனியை நீங்கள் ஓப்பன் பண்ணால் அதிகமான டாலர்களை உங்களுக்கு தருவோம்னு சொன்னதுனால அவர் ஒரு உத்தரவு போட்டிருக்காரு, all Israeli companies in Africa must be closed. இது திறக்கணும்னு சொல்லி லஞ்சம் தந்தேன்னா இருக்கிறதும் போச்சடா உள்ளதும் போச்சடா நல்ல கண்ணான்னு இருக்கிறதை நான் க்ளோஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப அழுத்தமான ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். அதுக்கு அடுத்தால ஜூயிஸ் கவுன்சில் ஆஃப் ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியாவில் உள்ள யூதர்களின் இது இஸ்ரேலுக்கு நீங்கள் எல்லா விதமான எம்பார்கோ, அதாவது டோட்டல் பேன், பொருளாதாரம், ரா இராணுவ உதவிகளை செய்வது எல்லாத்தையும் நீங்கள் தடுக்கவில்லை என்று சொன்னால் யூதர்களுடைய பெயர் கெட்டு போயிடும். யூதர்களுடைய பேர் கெடாமல் ஒன்றும் இருக்காது, கடைசி காலத்தில் எல்லாரும் அழிஞ்சு தான் ஆகணுங்கிறதான் உங்களுடைய தலைவிதி. இருந்தாலும் இப்போ நத்தியானுக்கு அதை ரொம்ப எளிதாக்குறாரு உங்களுக்கு. ஆக அதனுடைய ஜூ ஜூயிஸ் கவுன்சில் ஆஃப் ஆஸ்திரேலியா வந்து நேற்று இப்படி ஒரு அறிக்கையை விட்டுருக்கு. பெரும்பாலான யூத அமைப்புகள் இப்பொழுது சியோனிஸ்ட் அகேன்ஸ்ட் சியோனிஸ்ட்னே நம்ம ஒன்று போட்டோம், ஒரு கான்ஃபரன்ஸை நடத்தினாங்க. அவர்களெல்லாம் இப்பொழுது நெத்தன்யாகுனுடைய பொலிட்டிக்கல் கேரியருக்காக ஒரு ஜெனோசைடை நடத்துவது, அதை மக்களை கண்டமட்டில் பயன்படுத்துவது, ராத்த இராணுவத்தை பயன்படுத்துவது முதலானவற்றை கண்டித்திருக்கிறார்கள். அடுத்தால நியூசிலாண்டு நானும் செப்டம்பரில் இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனை வந்து அங்கீகரிப்பேன் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்தால சைனா நேற்று ஒரு வேலை செய்திருக்கு. பிலிப்பைன்ஸ்ல இருந்து ஒரு கப்பல் அதனுடைய இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸ் உள்ளாலும் பூந்துருக்கு. இதுக்கு சந்தேகம் வந்துட்டு இது எங்கே போகுதுன்னு அடிச்சு விரட்டி விட்டாங்க. ஆக சைனாவும் இந்த யுத்தத்தில் எஃபெக்டிவாக பங்கெடுக்குதோ என்ற சந்தேகத்தை இது ஏற்படுத்தி இருக்கிறது. இது இஸ்ரேலில் மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்றை தந்திருக்கிறது. அடுத்தால ஈரான் வந்து ஒரு கோஷத்தை முன் வச்சிருக்கு அரபு நாடுகள்கிட்ட, Gaza does not have time, காசாவுக்கு இனி நேரம் இல்லை, உடனே இறங்குங்க, வெறும் ரிட்டோரிக் முடியாது, ஆக்சுவல் ஆக்ஷன் தான் முடியும். Don't rely on rhetorics but jump into war. நீங்கள் வெறும் கண்டன அறிக்கைகளை விட்டு கொண்டு இருப்பதில் புண்ணியம் இல்லை, யுத்தத்தில் குதித்தாக வேண்டும் என்ற கோஷத்தை முன்வைத்திருக்கிறது. அந்த கோஷத்தின் அடிப்படையில் வேலை நடக்கிறது. இஸ்தான்புல்ல துருக்கி மக்கள்லாம் வந்து திரண்டு என்றோ வேண்ட ஒரு கேள்வி வச்சிருக்காங்க, when will you act on Gaza deaths? காசாவில் நடந்து கொண்டிருக்கிற பட்டினி சாவுகளுக்கு எதிராக நீ எப்பொழுதே திரும்புவாய் என்று அங்கு ஒரு கிளர்ச்சியே ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.